கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். மத்தேயு பத்து முப்பத்தி ஒன்பது. தன் ஜீவனை காக்கிறவன் அதை இழந்து போவான். இந்த பூமியில நமக்கு ஒரே ஒரு வாழ்க்கை தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஒரு வாழ்க்கையை இயேசுவுக்கு மாத்திரமே ஒப்பு கொடுத்து வாழுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவராகிய இயேசுவுக்கு மாத்திரமே முன்னுரிமை கொடுக்க வேண்டும். மற்றவைகள் எல்லாவற்றையும் ஒரு பொருட்டாக எண்ணக்கூடாது. சாத்தான் ரொம்ப தந்திரவாதி. வஞ்சிக்கிற வார்த்தைகளினாலும் கிரியைகளினாலும் உங்கள் மனதை இந்த உலகத்தின் பக்கம் திருப்பும்படி தன்னாலான எல்லாவற்றையும் செய்வான். ஆனால் அவனுக்கு செவி கொடுக்கும்போது அவன் உங்கள் மனதை கரைப்படுத்தி உங்கள் நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பிலிருந்து உங்களை விலக செய்வான். எல்லாரும் ஆண்டவரை பார்த்து, சிலுவை என் முன்னே உலகம் என் பின்னே, சிலுவை என் முன்னே உலகம் என் பின்னே, சிலுவை என் முன்னே உலகம் என் பின்னே, பின்னோக்கே நான் பின்னோக்கே நான் பின்னோக்கே நான் பின்னோக்கே நான் என்று சொல்வீர்களா? இப்படி சொல்லும்போது அவனால் உங்கள் அருகில் வர முடியாது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசுவுக்காக வாழ விருப்பம் கொண்டுள்ள நீங்கள் முன்னேறி செல்லுங்கள். இந்த உலகத்தின் காரியங்களை குறித்து கொஞ்சம் கூட நினைக்க வேண்டாம். அவைகள் உங்களை கீழே விழத்தள்ளும். மாறாக தம்மை எதிர்த்து வந்த சாத்தானை வார்த்தையினால் ஜெயித்த இயேசுவைப் போல வெற்றி பெறுங்கள். பிரியமானவர்களே, மனிதனுடைய யோசனைக்கும் அப்பாற்பட்ட காரியங்களை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் இன்றைக்கு செய்ய போகிறார். உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்ய போகிற கிரியைகளுக்காக ஆயத்தமாயிருங்கள். ஆசீர்வாதங்களின் அடுத்த நிலைக்கு நீங்கள் செல்வீர்கள். அவருக்கே வாழ்க்கையில் முன்னுரிமை கொடுப்பதாகவும் வேறு எதையும் நேசிக்கப் போவதில்லை என்றும் கூறுங்கள். தெய்வீக சமாதானம் உங்களை ஆட்கொள்ளும். கர்த்தருக்குள் களி கூர்ந்து மகிழுவீர்கள். அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த உலகத்தில் உமக்காக வாழ எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தாங்காண்டவரே. அதற்கென்று எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த உலகத்தில் உள்ள எல்லாவற்றை பார்க்கிலும் உம்மை நாங்கள் அதிகமாய் நேசிக்கிறோம் என்று எங்களை அர்ப்பணிக்கிறோம் அப்பா. உமக்குள் புது சிருஷ்டியாய் எங்களை உருவாக்குவீராக. நாங்கள் உமக்கு முன்னுரிமை கொடுத்து உம்மையே பிரியப்படுத்தி வாழ உதவி செய்யும் ஆண்டவரே. உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.